எல்லா தாய்மார்களுக்கும் சொல்றேன், எனக்கு இருக்கிற பிள்ளை, எனக்கு இருக்கிற குடும்பம் ஆண்டவர் எனக்கு கொடுத்தது. இதை நேர்த்தியா கொண்டு போனா ஆண்டவர் எனக்கு சம்பளம் தருவார். ஆண்டவர் கொடுத்த பணி, அந்த கவர்மெண்ட்ல நான் அப்பாயின்ட் பண்ணப்பட்டிருக்கேன். இப்போ ஏனோ தானோன்னு என் குடும்பத்தை நான் கொண்டு போக முடியுமா? அந்த குடும்ப வாழ்க்கையை நான் அசட்டையா நினைச்சேன்னா அது எனக்கு நிலைக்காது. என்ன பெரிய குடும்பம், அது ரொம்ப முக்கியத்துவமா எல்லாரும் தானே அப்படி நினைச்சோம்னா ஒரு விலையேற பெற்ற ஒரு தரமான கிறிஸ்தவ குடும்ப வாழ்க்கையை நான் எடுத்துக்கொண்டு போக முடியாது. எல்லா பெண்களும் ஊழியக்காரிகள்னு சொன்னேன். முதல் ஊழியம் என்னுடைய குடும்பம்.
முதல் ஊழியம் என்னுடைய குடும்பம் அப்படின்னு பியூலா சொல்றாங்க. இங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு ஊழியம் பாருங்க, எவ்வளவு அருமையா இந்த உலகத்தை படைச்சிருக்காரு. கணவன் மனைவி பிள்ளைகள் குடும்பமா, தனித்தனி குடும்பங்கள். எல்லோரும் இந்த உலகத்துல தனித்தனி குடும்பமா வாழ்ந்துங்கிறோம், அது யாரா இருந்தாலும். அதே மாதிரி ஒரு குடும்பத்தை இங்க சேர்க்கிறாரு. பத்து குடும்பம் சேர்ந்து வாழ தனித்தனி குடும்பம். ஏன்னா பத்து குடும்பத்தை பார்க்குற அளவுக்கு நமக்கு சக்தி கிடையாது. நாலு பேருக்கு ஊழி வேலை செய்யறது நமக்கு சரீரத்தில் சக்தி இருக்குது. நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய கணவன் மனைவி உற்றார் உறவினர்களை அரவணைத்து அன்பாய் பேணித்து பேணி காக்க வேண்டும் என்பதுதான், அதுதான் ஊழியம். வேற ஒரு பெரிய ஊழியம் இந்த உலகத்தில் நமக்கு கொடுக்கப்படவில்லை, அது நம்முடைய கடமை அப்படின்றத பியூலா சொல்றாங்க. இப்போ கடவுளுக்கு ஊழியம் பண்ண போறேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவை விட்டுட்டு போயிடுறாங்க. இது ஊழியமா? இதுதான் ஊழியம்னு சொல்றவங்களுக்கு கமெண்ட் சொல்லுங்க, இதுதான் ஊழியங்க, அப்பா அம்மாவை விட்டுட்டு போறது தாங்க ஊழியம், குடும்பத்துக்கு ஊழியம் செய்யறது ஊழியம் இல்லைங்க அப்படின்னு சொல்றவங்க போடுங்க கமெண்ட்ஸ். இங்க கடவுள் நமக்காக கொடுக்கப்பட்டுகிற ஊழியம் எதுன்னா இதுதான் ஊழியம். உண்மையான ஊழியம் எதுன்னா இதுதான். குடும்பத்துக்கு கணவனுக்கு நாம் செய்யும் வேலைகள் தான், கடமைகள் தான் ஊழியமாக இங்கே கரு எடுத்துக்கொள்ளப்படுகிறது பைபிள். இந்த பைபிளில் பல குடும்பங்கள் இருக்குது. குடும்பம் எப்படி எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்றத இந்த பைபிளில் எழுதி வச்சிருக்காங்க. அதெல்லாம் நமக்கு யாரும் சொல்றது கிடையாது. குடும்பத்தின் முக்கியத்துவத்தையும் நாம் அன்றாட வேலைகளுடைய முக்கியத்துவத்தையும் இதெல்லாம் எடுத்து சொல்றது கிடையாது. இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள் குடும்பத்து கோயிலுக்கு வா, ஜபம் பண்ணு, இதைத்தான் சொல்றாரு. இங்க ஜபம் பண்றதும் இதுதான், ஒரு வேலையை தான் குறிக்குது. கிரியை இல்லாத ஜபம் பண்ணு, கிரியை இல்லாத விசுவாசம், இதெல்லாம் செத்ததுன்றது பைபிள். அப்ப கிரியை என்ன என்னங்க? வேலைகள், நம்முடைய வேலைகளை செய்யணும். அன்றாட வேலைகள் தான் கிரியை, வேற ஒன்றும் கிடையாது. என்ன போய் ரோட்டை பெருக்கிறது கிடையாது. எப்படி நாலாவது தெருவில் இருக்கிற ரோடு பெருக்கிறது கிடையாது ஊழியம். நம்ம நாம போய் நாலாவது தெருவில் போய் ஒரு ஊழி ரோடு பெருக்கிட்டு அது ஊழியமா? நம்முடைய வீட்டை, நம்முடைய சுற்றுப்புறத்தை அவங்கவுங்க சரியா செய்யறதே ஒரு ஊழியம். தன்னுடைய பெற்றோர்களை கவனிப்பதோ அவர்களுக்கு உணவு கொடுப்பதோ அது ஒரு ஊழியம், அதுதான் ஊழியம். தன்னுடைய மாமியார் மாமியார் மாமனார்களை சரியாக பார்த்து கொள்வதே, பராமரிப்பதே நம்முடைய ஊழியம். அவர்களுக்கு என்ன பண்ணோம்? வயதானவர்களுக்கு நகங்களை வெட்டி விடணும். வயதானவங்க கை நடுங்க, நகங்களை வெட்டி விடணும். அது குழந்தையிலிருந்தே செய்ய வேண்டிய வேலை. அது ஊழியம், அதுதான் ஊழியம். இப்போ அந்த பெரியவர்களுக்கு, ஆண்களுக்கு, வயதான ஆண்களுக்கு முடி வெட்டி விடலாம், ஷேவ் பண்ணி விடலாம் பேர பிள்ளை. இது ஊழியம், இதுதான் ஊழியம். வேற என்ன ஊழியம்? இந்த ஊழியங்களை நாம் சரியாக செய்தால் வெற்றி வாழ்க்கை என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த கடவுள் செய்து சொல்லும் இந்த ஊழியத்தை நாம் செய்தால் நம்முடைய வாழ்க்கை செழிக்கும், வியாதி விலகும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம ஊழியம் பண்ணணும். நம்முடைய வேலைகளை ஒருத்தருக்கு முடியாதவங்களுக்கு போய் நம்ம உதவி செய்யணும். பெற்றோர்களுக்கு, வேற யாருக்கும் நம்ம அதான் சொல்றேன், நாலாவது தெருவில் போய் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஊழியம் செய்ய தேவையில்லை. நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய நம்ம மாமனார் மாமியார், இவங்களுக்கு நம்ம சரியான அவங்களுக்கு உதவி செய்யும் போது அதுதான் உண்மையான ஊழியம். இப்போ பெந்தேகோஸ்தேக்காரர்கள் என்ன செய்கிறாங்க? இப்போ ஆர்சிக்காரங்களும் அப்பா அம்மா விட்டுட்டு போயிட்டு ஊழியம் பண்ணுறாங்க. இது ஊழியமா? இதை பைபிள் அங்கீகரிக்குதா அப்படின்னா இல்லை, இல்லவே இல்லை. எப்படி இந்த இந்த ஊழியங்களை பைபிள் கணக்கில் கொள்வதே கிடையாது. பைபிள் சொல்லும் ஊழியம் இதுதான். இது நம்முடைய குடும்பங்களில் உள்ள நபர்களுக்கு செய்யும் ஊழியமே உண்மையான ஊழியம் என்று பைபிள் சொல்லும். இப்போ ஊழியம்னா நம்ம குடும்பத்தில் செய்கிற ஊழியம் பல விதங்களில் இருக்குது. இப்போ பாத்ரூம், நம்முடைய வீடை சுத்தமாக வச்சுக்கணும். பாத்ரூமை நல்லா கழுவி வழுக்காத வச்சுக்கணும், பெரியவங்க போய் விழுந்து வராத. இப்படி பல ஊழியங்கள் இருக்குது நம்ம வீட்டுக்குள்ள. நம்முடைய சரீரத்துக்கு ஊழியம் செய்யணும். எப்படி ஊழியம் செய்யறது? நம்முடைய தலைமுடியை வெட்டணும், கை கால் நகங்களை வெட்டணும், வாரத்துக்கு ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அப்போது வியாதி நம்மக்கிட்ட வராது, பலவீனங்கள் வராது. கண்ட மாதிரி நம்ம நேரத்தை செலவிடக்கூடாது. நம்முடைய சரீர பர சரீரத்தை பராமரிக்கணும். இது இப்படி இருந்தால் வியாதி நம்மக்கிட்ட நம்முடைய கூடாரத்தை அணுகாது. வியாதி உன் கூடாரத்தை அணுகாதுன்னு பைபிள் சொல்லுது. எப்போ அணுகாது? இதெல்லாம் செய்யும்போது தான் அணுகாது. என்ன, நான் கூட ரெண்டு மாதம் முன்னால ரொம்ப பலவீனமாயிட்டு ஹாஸ்பிட்டலெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். இருந்தாலும் பாருங்க எவ்வளோ தேறி வந்துட்டேன்.
பழைய மாதிரி இந்த சரீரம் மெருகேறிக்குன்னு வருது. இந்த எப்படி வருது? சரீரத்தை பராமரிப்பு, தலைமுடியை வெட்டுறது, நகத்தை வெட்டுறது, குளிக்கிறது, தலைக்கு எண்ணெய் வைக்கிறது, ஏன்னா எங்கெங்கே வலி இருக்குதோ அங்கெல்லாம் தேய்ச்சி எண்ணெய் தேய்ச்சின்னு படுத்துக்கிறது, வலி இருக்கிற இடத்துல எங்கே ஒரு விறுவிறானுக்குதோ அங்கெல்லாம் எந்த இடத்துல வலி இருந்தாலும் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சா சரியாகும் என்பதில் சந்தேகமே இல்லை நண்பர்களே. அது ஒரு மருந்து. அது பெரியவர்களுக்கு தேய்ச்சி விடணும். வலிக்குதுன்னு வாங்க, முதுகு நடுக்கு முதுகு நடுமுதுகு வலிக்குது அப்படின்னு வாங்க பெரியவங்க. ஏன்னா நடுமுதுகு தெரியும், அவங்களால தேய்ச்சிக்க முடியுமா எண்ணெயை? மருமக தேய்க்கலாம், பிள்ளைகள் தேய்க்கலாம், மனைவி தே அவருடைய மனைவி தேய்க்கலாம், பேர பிள்ளைகள் தேய்க்கலாம். இதுதான் ஊழியம் அப்படின்னு நான் சொல்லலைங்க, பைபிள் சொல்லு. நீங்க இப்போ அப்பா அம்மா விட்டுட்டு ஓடுறாங்க. ஏன்னா வயதான காலத்தில் யார் பார்க்கறதுங்க? பெற்று வளர்த்து சாப்பாடு கொடுத்து கடனை உடனே வாங்கி இல்லாத காலத்தில் எவ்வளோ பாதுகாத்துருப்பாங்க. இது வெயிலையும் மழையிலையும் பனிலையும் குழந்தைகளை பாதுகாத்து வளர்த்து அவங்களுக்கு படிப்புக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க படிப்புக்கு. இன்னைக்கு நான் கடவுளுக்காக ஊழியம் பண்ண போகிறேன், அது ஊழியம் இல்லை, அது ஊழியமே கிடையாது அப்படின்னு நான் மட்டும் சொல்ல, பைபிளும் அதை தான் சொல்லுது. இதில் நம்ம உறுதியாக இருக்கணும், நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போதான் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி. இந்த குடும்ப ஊழியத்தை நம்ம சரியாக செய்யும் பொழுது தான் நம்முடைய வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும். ஒரு பிரச்சனை இல்லாத போகும், பிரச்சனைக்கு இல்லாத போகும் வாழ்க்கை, தட்டு தடுமாற்றம் இல்லாத சீரா போகும். எப்போ இதெல்லாம் செய்யும்போது தான். இப்போ நான் சொன்ன மாதிரி லைனா இதெல்லாம் சொல்லும் போது செய்யும் போது தான் குடும்பம் சீராக இயங்கும், சிறப்பாக இயங்கும் இயங்கும் செழிப்பாக இருக்கும் என்பது சந்தேகமே இல்லை. என்ன பணப்பற்றாக்குறை இல்லாத இருக்கும். வியாதிக்காக நம்ம பணத்தை செலவு பண்ண வேண்டியது கிடையாது. நம்முடைய காலத்தை நேரத்தை சரியாக பயன்படுத்திட்டு நம்முடைய சரீரத்துக்கு ஓய்வு கொடுக்கும் போது அந்த சரீரமாக புத்துணர்ச்சி பெற்று அடுத்த நாள் அடுத்த வேலைக்கு அது தயாராகும். என்ன இதுதான் நம்ம இங்க உலகத்துல செய்ய வேண்டிய வேலை. செய்ய வேண்டிய வேலை எது? இதுதான். அப்போ நமக்கு பண தேவைகள் இங்க பண வீண் வீண் விரையம் ஆகாது. மருத்துவத்துக்கு டாக்டருக்கு ஆயிரம் லட்சங்களை கோடிகளை கொட்டிட்டு இன்னைக்கு உயிர் வருமா திரும்பி வருமா அப்படின்றதெல்லாம் மாதம் மாதம் டெய்லி மாத்திரை மருந்து சாப்பிட்றவங்க, மாசம் மாசம் ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு மருந்து வாங்குறவங்க, இதெல்லாம் இப்போ எனக்கு எனக்கு நான் எந்த மாத்திரை மருந்து போகிறது கிடையாதுங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன் அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு. என்ன இப்போ நான் டெய்லி மாத்திரை மருந்து யூஸ் பண்ணுறதே கிடையாது. சாப்பிடுவேன், எல்லாம் சரீர பராமரிப்பு எல்லாம் சரியாக இருந்து நல்லா போகுது. வலியா தேங்காய் எண்ணெய் தேய்த்து கடகண்ணை தேய்க்கிறது. என்ன இரவு நேரத்தில் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லா தேங்காய் எண்ணெய் தேய்ச்சின்னு படுக்குது. ஏன்னா அப்போ தான் நல்லா ஊறி அந்த வலியெல்லாம் போகும். இதை செய்யும்போது நமக்கு வேற மருத்துவ செலவு கிடையாது.
நம்ம ஓவரா நம்ம வேலை செய்து நம்முடைய உடம்பை அழகழிக்கும் போது தான் அங்கே உடம்பு பலவீனம் அடையும். அதனால நம்முடைய சரீரத்தை சரியா சரியான வித அளவோடு வேலை வாங்கி வளமான வாழ்க்கை வாழ்வோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.